சார், என் பேர் வீராசாமி, உடங்குடிலேருந்து வரேன். நான் இந்த வண்டி மோண்ட்ரா வண்டி எடுத்து ஒன்றரை வருஷம் ஆச்சு. ஐம்பதாயிரம் கிலோமீட்ரு ஓட்டியாச்சு. இது வரைக்கும் எனக்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. அதாவது வண்டிக்கோ எனக்கோ எந்த ஒரு மெயின்டெனன்ஸ் எல்லாம் ஃப்ரீ ஃப்ரீ தான். வண்டி ஓட்டுறதுக்கு ஸ்மூத்தாக இருக்குது, கார் மாதிரி இருக்கும் வண்டி போகிறதுக்கு, சரிங்களா? நான் வந்து ஆட்டோ வந்து அஞ்சு வருஷமாக ஓட்டுறேன். டெய்லி டீசல் ஒரு ஐநூறுரூவாய்க்கு போட வேண்டியிருக்கும். இந்த வண்டி வந்ததுக்கப்புறம் நமக்கு வந்து டெய்லி ஒரு முப்பது ரூபாலேருந்து நாற்பது ரூபா தான் செலவு. மாதம் ஒரு ஆயிரத்தி இரநூறுவா தான் டீசல் போடுற காசு வந்து நமக்கு மிச்சமாகுது. கஸ்டமரும் சாட்டிஸ்ஃபைடு, ஓகேங்களா? வண்டியில் வந்து கார் மாதிரி இருக்குது. யாராக இருந்தாலும், ஒரு ப்ரெக்னென்ட் லேடிஸாக இருந்தாலும் சரி, வயசானவங்களாக இருந்தாலும் சரி, ஏறி இறங்குறதுக்கு நல்லா இருக்குது. உட்காந்து போகிறதுக்கும் நல்ல சொகுசான வண்டி இது. மோண்ட்ரா வந்து சர்வீஸ் வந்து டென் தௌசண்ட் கிலோமீட்டருக்கு ஒரு தரம் தான் வரணும். சர்வீஸும் பக்காவாக பார்த்து கொடுத்துருவாங்க. ஒரு வந்தேன்னா ஒரு டூ ஹவர்ஸ் ஆஃப் த்ரீ ஹவர்ஸுக்குள்ளே நமக்கு எல்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. மத்தியானத்துக்கு அப்புறம் நம்ம பாட்டில் போய் நம்ம வாடகையை எடுத்து ஓட்டிகிட்டே இருக்க வேண்டியதுதான். சர்வீஸ்லலாம் எந்த குறையும் இல்லை. ஸ்பேர்ஸும் மோஸ்ட்லி வராது. சர்வீஸ் வந்து மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ தான். அதனால் வந்தால் நார்மல் ஜென்ரல் செக்கப் மட்டும்தான் பண்ணணுமே தவிர வேறு ஒன்றும் பண்ண வேண்டியது இல்லை. இருந்தாலும் ஓகே, சாட்டிஸ்ஃபைடு. ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. ஆர்ஆர் க்ரீன் லைஃப்பில் வந்து நல்லா பண்ணி கொடுப்பாங்க.